செத்து போனானே குப்புசாமி, அவன் ஆவி இங்கதான் இருக்கு. அவன் பேசுற மாதிரி இல்ல.
ஆவி பேசுறடா, அடியன் தான் பேசுறேன்.
அப்படிங்களா? அவர் குரல் மாதிரியே தான் உங்க குரலும். அண்ணேன்னு சொல்லதும் எல்லாரும் நம்பிட்டாங்க.
எல்லாரும் நம்பிட்டாங்களா? நானும் பாக்குறேன். அடிக்கடி எதுக்கு இங்க வந்து அவளை பார்த்து நீ பல்லு இழிக்கிற?
சாமி, நான் ரொம்ப நாளா ஒண்ணு சொல்லணும்னு ஆசை.
தாடி தொட பேசுற.
சாமி, புருஷன் செத்து போனதும் ஊர் வழக்கப்படி வீடு நிலமும் கொடுத்தாங்க. ஒரு சரியான ஆம்பளை துணை இல்லாம அந்த கொப்புசாமி பொண்டாட்டி இருக்கானே, என்னமா காசை செலவழிக்கிறா தெரியுமா? சாமி, ஆத்துல போட்டாலும் அளந்து போடணும்.
ஆத்துல போடுறதே மடத்தனம், அதுல என்னடா அளந்து போடுறது? போடா.
சுவாமி, விதவைக்கு மறுவாழ்வு கொடுக்கறத பத்தி என்ன நினைக்கிறீங்க?
டேய், அது ஒரு முழு ஆம்பளை பேச வேண்டிய பேச்சுடா. நீ உருட்டி வச்ச களிமண் நாட்டு இருந்துகிட்டு உனக்கு எதுக்கு இந்த நினைப்பெல்லாம்? மரியாதையா போயிரு, இல்லைன்னா மந்திரம் போட்டே கொன்னுடுவேன். போடா போ.